இந்த உலகத்துல சில ஆண்கள் இருக்காங்க. அவங்க எந்த பெண்ணையும் சேஸ் பண்ண மாட்டாங்க, கெஞ்ச மாட்டாங்க, எதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க டிஎம்ல போய் ஏற்கனவே எழுதி வச்ச டயலாக் எல்லாம் பேச மாட்டாங்க. மத்தவங்களுக்கு பிடிக்கணும்னு இவங்க தங்களுடைய பர்சனாலிட்டியை மாத்திக்க மாட்டாங்க. இவங்க அட்டென்ஷனுக்காக அலைய மாட்டாங்க. ஆனா விஷயங்கள் தானா இவங்கள சுத்தி நடக்கும். அட்ராக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ரெஸ்பெக்ட் உருவாகிடும். டிசையர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கியூரியாசிட்டி வரும். இவங்க அமைதியா இருந்தாலும் பெண்கள் இவங்கள கவனிப்பாங்க. மிக முக்கியமா இத பார்த்து இந்த ஆண்கள் ஆச்சரியப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை ஏற்கனவே ஒரு ஆர்டர்ல இருக்கு. இத அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனா இன்னொரு ரகம் இருக்கு. எப்பவுமே கஷ்டப்படுற ஆண்கள். ஒரு இடத்துக்கு போனா தான் இருக்கிறதே யாருக்கும் தெரியலையேன்னு நினைக்கிற ஆண்கள். இவங்க அனுப்புற மெசேஜுக்கு ரிப்ளை வராது. இவங்க ஆசையோட போவாங்க, ஆனா அவமானத்தோட திரும்புவாங்க. காலப்போக்குல இந்த நிராகரிப்பு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா மாறும். அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வெறுப்பா மாறும். கடைசில அந்த வெறுப்பு மொத்தமா கசப்பா மாறிடும். இவங்க நான் என்ன மாத்திக்கணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலா பொண்ணுங்க எல்லாம் மோசமானவங்க, பொண்ணுங்களுக்கு காசு தான் முக்கியம், பொண்ணுங்க எல்லாம் மேனிப்புலேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாடி முன்னாடி நின்னு தங்களோட குறைய பார்க்க கூடாதுங்கிறதுக்காகவே அவங்க இப்படி ஒரு நம்பிக்கையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஆனா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது உண்மை கிடையாது. இது உங்க ஈகோ தன்னைத்தானே காப்பாத்திக்க ட்ரை பண்ணுது. இங்க பிரச்சனை பெண்கள் கிடையாது. நீங்க வளர மறுக்கிறது தான் உண்மையான பிரச்சனை. பெண்கள் ஆண்களை பிரேக் பண்றதில்ல. அதுக்குன்னு பொண்ணுங்க எல்லாருமே சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கும் கண்டென்ட் இருக்கு. வரேன், பொறுமையா வரேன். இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய வீக் ஹேபிட்ஸ் தான் உங்களை பிரேக் பண்ணுது. கம்ஃபர்ட் அடிக்ஷன், டிசிப்ளின் இல்லாதது, வாழ்க்கையில ஒரு டைரக்ஷன் இல்லாதது தான் உங்களை உடைக்குது. ஒரு பர்பஸ் இல்லாத ஆணுக்கு தான் எல்லா இடத்துலயும் ஒதுக்கப்படுறதா தோணும், பெண்கள் உட்பட. ஏன்னா தான் எவ்வளோ பெரிய ஆளா ஆக முடியுமோ அப்படி ஆகலங்கிறது அவனுக்கே ஆழமா தெரியும். தன்னுடைய வளர்ச்சிக்காக வேலை செய்யற ஒரு ஆண் பெண்களை வெறுக்க மாட்டான். அவன் ரியாலிட்டியை புரிஞ்சுப்பான். அவன் பேட்டர்ன்ஸை பார்ப்பான். அட்ராக்ஷனை அவன் மதிக்கிறானே தவிர அதை வெறுக்க மாட்டான். செல்ஃப் ஃபோக்கஸ் அப்படின்னா தனியா இருக்கிறதோ இல்ல இரக்கமே இல்லாம இருக்கிறதோ கிடையாது. அது ஒரு ப்ரிப்பரேஷன். போருக்கு போறதுக்கு முன்னாடி கத்திய கூர்மையாக்குற மாதிரி. ஆனா பல ஆண்கள் நான் மாறணும் அப்படின்னு அமைதியா ஒத்துக்கிறத விட்டுட்டு சத்தமா புகார் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம 3 டைம்லெஸ் பிரின்சிபிள்ஸ் பத்தி பார்க்க போறோம். இது ஒரு ஆணை இயற்கையாவே அட்ராக்டிவா மாத்தும். வெறும் பெண்களுக்கு மட்டும் இல்ல, இந்த வாழ்க்கைக்கே. இதுல எந்த மனிப்புலேஷனும் இல்ல, சீப்பான ட்ரிக்ஸ் எதுவும் இல்ல, பிக்கப் நான்சென்ஸ் எதுவும் இல்ல. சோஷியல் மீடியா, டேட்டிங் ஆப்ஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயங்கள் வேலை செஞ்சது. இனிமேலும் வேலை செய்யும். First principle, energy.
ஹை குவாலிட்டி பெண்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்கான ஒரு கண்ட்ரோல்ட் எனர்ஜி இருக்கிற ஆண்கள் மேல தான் ஈர்ப்பு கொள்வாங்க. இது கத்துறதில்ல, நடிக்கிறதில்ல, அட்டென்ஷன் தேடுறதில்ல. இது உண்மையான பிரசன்ஸ். நீங்க ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சாலே அந்த இடத்துல இருக்கிறவங்களால அதை உணர முடியும். இயற்கையை பாருங்க. மொழியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த டாமினன்ஸை பாருங்க. ஒரு சில்வர் பேக் கொரில்லா பேசுறது கிடையாது. அது தன்னோட மதிப்பை யாருக்கும் விளக்காது. நான் தான் தலைவன்னு யாருக்கிட்டையும் நெகோஷியேட் பண்ணாது. ஆனா அந்த கூட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு பெண் கொரில்லாவுக்கும் தெரியும் யாரு லீடர்னு. Strength first, calm second. இந்த விஷயத்தை தான் நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. உண்மையான பவர் அமைதியா இருக்கும், ஏன்னா அதுக்கு யாரோட வேலிடேஷனும் தேவையில்லை. அந்த சில்வர் பேக் சும்மா எல்லாரையும் தாக்கிட்டு இருக்காரு. அது பாதுகாக்கும், அது வழி நடத்தும், ஆபத்து வரும்போது முன்னாடி நிற்கும். யாராவது சண்டைக்கு வந்தா அது பதட்டப்படாது, டிசைசிவா பதில் கொடுக்கும். அந்த வலிமைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் இடையில இருக்கிற பேலன்ஸ் தான் உண்மையான டாமினன்ஸ். குழப்பமோ கோபமோ இல்ல பயமோ கிடையாது. ஆண்களும் அப்படித்தான். சில ஆண்கள் ஒரு ரூம்குள்ள வந்தா அந்த இடத்தோட சூழலே மாறும். பேச்சு சத்தம் குறையும். ஜனங்க வேற மாதிரி கவனிப்பாங்க. இது மேஜிக் இல்ல, இது எனர்ஜி, உயிர் சக்தி, டிரைவ், டெஸ்டாஸ்டிரான், பிரசன்ஸ். ஆனா இந்த நவீன உலகம் இதையெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. எண்ட்லெஸ் ஸ்க்ரோலிங், போர்னோகிராஃபி பார்க்கறது, ஜங்க் ஃபுட், வெயில் படாத வாழ்க்கை, உடல் உழைப்பு இல்ல, காம்படிஷன் இல்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, ஸ்டாண்டர்டும் இல்ல. இதனால ஒரு ஆண் கண்ணுக்கே தெரியாம போயிடுறான். உங்ககிட்ட எனர்ஜி இல்லைன்னா உங்களால அட்ராக்டிவா இருக்க முடியாது. எனர்ஜிங்கிறது பழைய முறைப்படி தான் உருவாக்க முடியும். கஷ்டமான வழி, ஆண்கள் எப்பவுமே கடைபிடிச்ச வழி. கனமான எடையை தூக்குறது, உடம்பு அசைக்கிறது, மத்த ஆண்கள் கூட போட்டி போடுறது, ஒழுங்கா தூங்குறது, உண்மையான சாப்பாடு சாப்பிடுறது, பிரச்சனையை விட்டு ஓடாம அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேஸ் பண்றது. காம்படிஷன் தான் ஆண்களை கூர்மையாக்குது. சவால்கள் வரும்போது தான் டெஸ்டாஸ்டிரோன் ஏறுமே தவிர சொகுசா சூத்து நோகாம படுத்துட்டு ஃபோன் நோண்டிட்டு இருந்தா ஏறாது. ஆனா இந்த நவீன கலாச்சாரம் போட்டியையே வெறுக்குது, லட்சியத்தை அசிங்கப்படுத்துது, சும்மா கலந்துகிட்டா போதும்னு சொல்லுது, அமைதியா உட்காரு, யாரையும் புண்படுத்தாதேன்னு சொல்லுது. அந்த சத்தத்தை எல்லாம் இக்னோர் பண்ணுங்க. உங்க எனர்ஜிய உங்க உயிரை காப்பாத்துற மாதிரி பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்க உயிர். எதெல்லாம் உங்களுக்கு சக்தி கொடுக்குது, எதெல்லாம் உங்களை ட்ரெயின் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. சில ஆண்கள் அவங்களுடைய மொத்த எனர்ஜியையும் ஸ்கிரீன்ஸ், கற்பனைகள் மற்றும் வீணான வேலிடேஷனுக்கு செலவு பண்றாங்க. அப்புறம் ஏன் என்னை யாருமே மதிக்கலன்னு யோசிக்கிறாங்க. ஒரு பலவீனமான ஆணை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஆணை எல்லாராலையும் உணர முடியும், எந்த முயற்சியும் இல்லாமலே.
Second principle, charisma. கெரிஸ்மாங்கிறது காமெடி பண்றதில்ல, சத்தமா பேசுறதில்ல, எல்லார் பேச்சையும் டாமினேட் பண்றதில்ல. கெரிஸ்மா என்பது பிரசன்ஸ் பிளஸ் கண்ட்ரோல். ஒரு கெரிஸ்மேட்டிக் மேனை எல்லாருக்கும் பிடிக்கும். அதே சமயம் அவன் சக்தி வாய்ந்தவனா இருப்பான். இந்த காம்பினேஷன் ரொம்ப அரிது. அதனால தான் அது காந்தம் மாதிரி ஈர்க்குது. நிறைய ஆண்கள் கெரிஸ்மாங்கிறது மரபணுல வரதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, அது பயிற்சி. கேக்குறதுல இருந்து ஆரம்பிங்க. நிறைய ஆண்கள் பதில் சொல்றதுக்காக கேட்பாங்களே தவிர புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்க மாட்டாங்க. அவங்க பேசுறதுக்கான முறை எப்ப வரும்னு காத்துட்டு இருப்பாங்க. ஒரு கெரிஸ்மேட்டிக் மேன் முழுசா கவனிப்பான். நீங்க மத்தவங்க சொல்றத கேட்கும்போது அவங்க தங்களை முழுசா கவனிக்கிறதா உணர்வாங்க. அப்படி உணரும்போது அவங்க ஓப்பன் ஆவாங்க. அவங்க ஓப்பன் ஆகும்போது அந்த கம்ஃபர்ட்டை உங்க கூட அசோசியேட் பண்ணிப்பாங்க. மௌனம் மிக வலிமையானது. மௌனம் ஒரு மிஸ்ட்ரியை உருவாக்கும். மிஸ்ட்ரி ஒரு அட்ராக்ஷனை உருவாக்கும். ஆண்கள் எல்லாத்தையும் ஓவரா விளக்கி, எல்லா இமோஷனையும் கொட்டி, எப்படியாவது என்ன புரிஞ்சுக்கோங்கன்னு கெஞ்சி அந்த மிஸ்ட்ரிய காலி பண்ணிடுறாங்க. அதை நிறுத்துங்க. உங்க மனசுல இருக்கிற எல்லாத்தையும் வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்ல. ஆழம் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டிய விஷயம், குப்பை மாதிரி கொட்ட வேண்டிய விஷயம் இல்ல. வார்த்தைகளை விட ஐ கான்டாக்ட் ரொம்ப முக்கியம். மக்கள் பேசும்போது அவங்கள பாருங்க. நீங்க பேசும்போதும் அவங்கள பாருங்க. கண்ணை அலையபாய விடாதீங்க. ஒரு பாயிண்ட் சொல்லும்போது கீழே குனிஞ்சு பார்க்காதீங்க. அது பயத்தையும் அடிபணிதலையும் காட்டும். அமைதியான நிலையான ஐ கான்டாக்ட் என்ன சொல்லும்னா, நான் நிக்கிற இடத்துல நான் வசதியா இருக்கேன்னு சொல்லும். நீங்க பேசும்போது ஒரு நோக்கத்தோட பேசுங்க. வளவளன்னு பேசுனா ஈர்ப்பு போயிடும். அதிகமா பேசுறது உங்க பாதுகாப்பின்மைய காட்டிடும். என்ன முக்கியமோ அதை மட்டும் சொல்லுங்க, அப்புறம் நிறுத்துங்க. மீதி வேலைய அந்த மௌனம் பாத்துக்கிட்டும். எந்த பதட்டமும் இல்லாம அமைதியா இருக்க தெரிஞ்ச ஒரு ஆண் ஆபத்தானவன். நல்ல விதத்துல. உங்க வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திமிரா இல்ல, ஆனா ஆணித்தரமா. பொறுப்பு, அழுத்தம் மற்றும் தலைமைத்துவத்தை கையாள தெரிஞ்ச ஒரு ஆணா நடந்துக்கோங்க. பெண்கள் உங்களுடைய ஒவ்வொரு இமோஷனையும் தெரிஞ்சுக்க விரும்பல. தன்னுடைய இமோஷனை உடையாம கையாள தெரிஞ்ச ஒரு ஆணை தான் அவங்க விரும்புறாங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்த ட்ரை பண்ணாதீங்க. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைக்கிற ஆண் சுவையற்றவனா மாறிடுவான். எல்லாரும் அவனை மறந்துடுவாங்க. பவுண்டரிஸ் மரியாதையை உருவாக்கும். மரியாதை அட்ராக்ஷனை உருவாக்கும். அங்கீகாரம் தேடுறது அதை விரட்டிடும். Appearance and discipline. Looks முக்கியம் இல்லைன்னு எவனாவது சொன்னா அவன் குண்டிலேயே எட்டி உதைச்சு ஓடுறான் நாயின்னு சொன்னுங்க. அந்த நாயெல்லாம் கடைசி வரைக்கும் சோம்பேறியா இருந்தே சாவான். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட துர்நாற்றம் அடிச்சா, பார்க்க அழுக்கா இருந்தா, உங்களை நீங்களே கவனிக்கலன்னா உலகத்துல எந்த மைண்ட் செட்டாலையும் உங்களை காப்பாத்த முடியாது. அட்ராக்ஷன் ஐம்புலன்கள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது.
அடிப்படையிலிருந்து ஆரம்பிங்க. தினமும் குளிங்க, உடம்ப சுத்தமா வச்சுக்கோங்க, பல் தேங்க, நாக்க சுத்தம் பண்ணுங்க, வாய் துர்நாற்றம் இல்லாம பாத்துக்கோங்க. இதெல்லாம் அட்வான்ஸ் டெக்னிக் இல்ல, இதெல்லாம் அடிப்படை தகுதிகள். ஆனா இதையே பல ஆண்கள் செய்யறதில்ல. உங்களை நீங்களே அழகுபடுத்துங்க. முடி, தாடி, நகம் சுத்தமா இருக்கணும். வழுக்க விழுதுனா அதை ஏத்துக்கோங்க. ஒன்னு ஷேவ் பண்ணிடுங்க, இல்ல சுத்தமா வச்சுக்கோங்க. ஏத்துக்க மறுக்கிறத விட கான்ஃபிடன்ஸ் தான் எப்பவுமே ஜெயிக்கும். மத்த எல்லாருக்கும் தெரியிற ஒரு குறைய தனக்கு தெரியாத மாதிரி நடிக்கிற ஒரு ஆணை விட அசிங்கமானது வேற எதுவும் இல்ல. வாசனை கடைசியா தான் வரணும், முதல்ல இல்ல. அது மென்மையா இருக்கணும். பக்கத்துல வந்தா மட்டும் தெரியணும். ரூமுக்கு அந்த பக்கம் இருக்கும்போதே நீங்க வர்றது தெரிஞ்சா எவளும் உங்க பக்கத்துல வரமாட்டா. உடை பணத்தை பத்தினதில்ல, அது ஃபிட் மற்றும் இன்டென்ஷன் பத்தினது. ரெண்டு ஆண்கள் ஒரே சட்டைய போடலாம். ஒருத்தன் ஷார்ப்பா தெரிவான், இன்னொருத்தன் காணாம போயிடுவான். உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க. எது உங்களுக்கு ஃபிட் ஆகுதுன்னு கத்துக்கோங்க. கேஷுவல், கிளாசி, ஃபங்க்ஷனல். பெண்களுக்காக இல்ல, வாழ்க்கைக்காக. மக்கள் உங்க திறமையை உடனே ஜட்ஜ் பண்ணுவாங்க. நீங்க பார்க்க சோம்பேறியா இருந்தா மக்கள் உங்களை அப்படிதான் நடத்துவாங்க. இதுதான் நிதர்சனம். இது கொடுமை இல்ல. நீங்க வாய் திறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க டிசிப்ளின் தெரியும். உங்க நிக்கிற தோரணையில, கண்கள்ல, அசைவுகள்ல. ஒரு ஒழுக்கமான ஆண அவன் அமைதியா இருக்கும்போதே தனியா தெரியும். கடைசி உண்மை, அட்ராக்ஷன் என்பது துரத்தி போய் கிடைக்கிறதில்ல, அது அலைன்மெண்ட். உங்க எனர்ஜி ஸ்ட்ராங்கா இருந்து, உங்க பிரசன்ஸ் ஆழமா இருந்து, உங்க டிசிப்ளின் கண்ணுக்கு தெரிஞ்சா அட்டென்ஷன் தானா வரும். நீங்க அதை கேட்க தேவையில்ல, நீங்க அதை கட்டாயப்படுத்த தேவையில்லை. மத்தவங்கள குறை சொல்றத நிறுத்துங்க, உங்களை உருவாக்க ஆரம்பிங்க. துரத்துறத நிறுத்துங்க, நீங்க மாற ஆரம்பிங்க. இந்த உலகம் உங்க திறமைக்கு பரிசு தராத, உங்க தயார் நிலைக்கு தான் பரிசு தரும். இதுதான் இன்சைட் இட்டர்னலோட ஸ்பிரிட்.